நமோ நாராயணா. அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ராசியிலேயே இரண்டாவது ராசியாக அமைஞ்சிருக்கக்கூடிய ரிஷப ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துல நடக்க இருக்கின்ற கிரக நிலை மாற்றத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி நண்பர்களே, உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அமைஞ்சிருக்கு. ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள்ங்க. கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குருனு, தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரனோ, சுகஸ்தானத்துல சூரியனு, புதன் கேது பஞ்சமஸ்தானத்துல செவ்வாயினு, களத்திர ஸ்தானத்துல சந்திரனோ, தொழில் ஸ்தானத்துல சனினு ராகுன்னு கிரக நிலைகள் வலம் வரப்போகுது. இந்த மாதத்துல வருகின்ற பதினோராம் தேதியில பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருந்த புதனும் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுதுங்க. பதினான்காம் தேதியில பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்து செவ்வாய் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுது. பதினைந்தாம் தேதியில தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாறுதுங்க. பதினாறாம் தேதியில பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருந்து சூரியனும் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுது. இருபத்தி ஒன்பதாம் தேதியில பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்து புதனும் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுதுங்க. இந்த நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாவது தான் நாம கிரக மாற்றம்னு சொல்வோம். அதன்படி பார்த்தீங்கன்னா சில ராசிக்கு நல்ல பலனையும் சில ராசிக்கு சில கெடுதல் பலனையும் ஏற்படுத்துங்க. அந்த வகையில இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியாக இருப்பதால ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிநாதன் பார்த்தீங்கன்னா நான்கு மூணு ஆகிய இரண்டு இடங்களையுமே பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கிறாருங்க. யோகா அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது. பெரிய கஷ்டங்கள் பாதிப்புகள் எதுவுமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. பதினோராம் இடத்துல சனியும் இரண்டாம் இடத்துக்கு குருன்னு மூன்று நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிநாதன் வலிமையாக இருப்பது கூடிய நிலைதாங்க இது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஐந்தாம் இடத்திலே உச்சமாக இருப்பதும் ஆறாம் இடத்துல செவ்வாய்க்கு வருவதுன்னு முக்கிய நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதாங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட நிகழ்வுகள் அனைத்தும் நடக்க போகுதுங்க. புதனுடைய தொழில்கள் சொல்லக்கூடிய கல்வி சார்ந்த விஷயங்கள்னு, அக்கவுண்ட் கணக்கு வழக்குகள்ல கணினி சார்ந்த தொழில் அமைப்புகள்னு, வெளிநாடு வெளிமாநில தூர வேலைகளுக்கு செல்ல வேண்டும் நினைப்பவங்களுக்கு நினைத்தபடியான வேலை கிடைத்திருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருப்பவங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. கடனுக்கு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு வருதுங்க. பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் ஆரோக்கிய வலிமையாக இருக்க போகுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் எதுவுமே இருக்காது. பண வரவுகள் முன் முதன்மையாக இருக்குது. பண வரவிற்கு இருந்து வந்த தடைகள் அனைத்தும் இனி நீங்கிடுங்க. ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் பண வரவிற்கு பார்த்தீங்கன்னா எந்த குறைவும் இனி இருக்காது. சூரியன் ச பார்வை இருப்பதால் அப்பா, மகன், மகள் உறவுகள் ஒரு மாதிரியாக தான் இருக்குங்க. சிலருக்கு அப்பாவால் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா. தந்தையுடன் முரண்பாடு அமைப்புகளை ஏற்படுங்க. குடும்பத்தினுடன் நீங்கள் சண்டைகள் எதுவும் போடாமல் நிதானமாக இருப்பது தாங்க ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். பிரச்சனைகள் விவகாரங்களை தீர ஆலோசனை செய்து பக்குவமாக அணுகுமுறையில வெற்றி காணக்கூடிய நபர்கள் தாங்க நீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பணவரத்து நன்றாக இருந்துடுதுங்க. மனதில் ஏதாவது ஒரு கவலை உங்களுக்குள்ள உண்டாகலாம். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் ஏற்பட்டிருக்கு. நண்பர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திருங்க. புதிய நபர்களுடைய நட்பு இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை நீங்க சாதகமாக நடந்துக்கலாம். நியாயமாக பேசுவதன் மூலம்தான் உங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை நீங்க அதிகரிக்க முடியும். உத்தியோகத்துல இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. வேலை பார்க்கும் இடத்துல நீங்க பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் இனி நீங்கிடும். வீட்டுக்கு நீங்க தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா உறவு பலப்பட போகுது. பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை நீங்க செய்து தருவீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாயிருக்கு. மனதில் ஏதாவது கவலை இருந்து வந்தா அது இந்த காலத்துல தீர்ந்துடுங்க. கலைத்துறையினர் பொறுத்தவரை தொழில தொடர்பாக வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்கலாங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. சக கலைஞர்களை நீங்க நிதானத்தை கடைபிடிப்பது தான் நல்லது. கோபத்தை குறைத்து கொண்டு தனிவாக பேசினாதான் உங்களுக்கான காரிய வெற்றி உண்டாகிடும். எதிர்பார்த்த செலவுகள் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்கன்னா தேவையற்ற அலைச்சலை குறைத்துக்கோங்க. எல்லா வகையிலும் நன்மைகள் உங்களுக்கு உண்டாக இருக்குது. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டுங்க. பிரிந்து சென்றவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் சந்திக்க நீங்க நேரிடலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டு நீங்கிடும். பாடங்களை கவனமாக செலுத்துவது உங்களுடைய குறையை குறைத்து கொள்ள உதவும். நன்கு படிப்பது தாங்க நல்லது. பெற்றோருடைய ஆதரவு பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகள் மேற்கொள்வது நல்ல பலனை ஏற்படுத்தி. இந்த மாதத்துல நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருங்க. உணர்ச்சி வசப்படாம நிதானமாக எதையும் செய்வதுதான் நல்லது. தூரதேச பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க.
தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்க அலைச்சல் உங்களுக்கு உண்டாகும். பணியாளர்கள் செயல்களை உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக கூட இருக்கலாம். உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் பணி சுமை காரணமாக நீங்க அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியதாக கூட இருக்கலாம். குடும்ப அதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய சஞ்சாரத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா மன நிறைவு உங்களுக்கு ஏற்படுங்க. எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்க இருக்குது. வாழ்க்கை துணையால உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் உண்டாகிடுங்க. உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாம எதையும் சிந்தித்து செயல்படுவது தாங்க நல்லது. அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரப்போகுது. கலைத்துறையினர் பொறுத்தவரை படிப்படியான வளர்ச்சியை நீங்க காண்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றக்கான அதிக நீங்க முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கும். பாடங்களை ரொம்பவே கவனமாக படித்துடணுங்க. வாகனங்களை செல்லும்போது கவனமாக இருங்க. எச்சரிக்கையாக எந்த ஒரு விஷயத்திலும் செய்தாதான் உங்களுக்கு நல்லதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக ரிஷப ராசியில சேர்ந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்திடுங்க. குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்ல புதுப்பிக்கும் பணியில நீங்க ஈடுபடலாம். பயணம் மூலம் சாதகமான பலன் தாங்க உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் நடைபெறுவது. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல வெளி வட்டாரத்திலும் உங்க பேச்சுக்கு மதிப்பு உண்டாகிடுங்க. எப்போது போல் சட்டத்தை மதித்து நடப்பவங்க தாங்க நீங்க. இத்தன்மை சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான மேலிடத்த தொடர்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல வழக்குல உங்களுக்கான வெற்றியும் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமான முடிவை தருங்க. செல்வம், உரிமை, அதிகாரத்தை நீங்க கிடைக்க பெறுவீங்க. தவறான வழிமுறைகளை செல்வம் கரையவும் வாய்ப்பு இருக்குதுங்க. எச்சரிக்கையாக எதிலும் இருப்பது தாங்க நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூட்டிடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலாக தான் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்தா பண வரவு இருக்குதுங்க. திறமையை நீங்க அதிகரித்து கொள்ளலாம். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. மனதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் அதிக அளவில் காணப்படும். அடுத்தபடியாக வரக்கூடிய மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உங்களுக்கு செல்வ சேர்க்கை உண்டாயிருக்கு. எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு நீங்க செய்ய போறீங்க. புத்தி சாதுரியமும் வாக்குவன்மையும் உங்களுக்கு அதிகரித்திடுங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். தனாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால பணவரவு நன்றாக இருக்குதுங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்களுடன் நீங்க பழகும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்க பக்கமுள்ள நியாயம் பார்த்தீங்கன்னா உங்க கூடிய ஒரு நேரம் தாங்க இது. பிள்ளைகள் வழியில மற்ற மட்டற்ற மகிழ்ச்சியை நீங்க பெறுவீங்க. திருமண பாக்கியம் கைகூடி வரப்போகுது. நெடுகாலமாக சந்தான பாக்கியம் கிடைத்தவர்களுக்கு வரப்பிரசாதம் கிடைக்குங்க. மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும் நினைச்சுன்னா நீங்க விட்டு கொடுத்து போவது தாங்க அதற்கான ஒரே வழி. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு எளிய பரிகாரமாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளை நீங்க மகாலட்சுமி தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுடைய பொருளாதார சிக்கல்கள் அனைத்து தீர்ந்துடுங்க.
பணவரத்து கூடுதலாக நீங்கள் பெறுவீங்க. மன மகிழ்ச்சி உங்களுக்குள்ள உண்டாகிடும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் கோவிலுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்க. இப்படி செ வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில செல்வ வளம் சேர்ந்துடுங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகிடும். இந்த மாதத்துல அதிர்ஷ்ட கிழமைகளாக பார்த்தீங்கன்னா புதனும் வெள்ளியும் அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்ட தினங்களாக பார்த்தீங்கன்னா இரண்டு, மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது அமைந்திருக்குதுங்க. அதிர்ஷ்ட தினங்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அமைந்திருக்கு. இந்த பதிவில் ரிஷபராசி நண்பர்களுக்கு அந்த பெருமாளுடைய வாக்காக கிரக நிலையில எப்படிப்பட்ட நற்பலன்கள் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் நீங்கள் எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அந்த விஷயத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. நீங்களும் ரிஷபராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.